அர்ஜுன் சம்பத்தும் ilayarajaவும் தாழ்த்தப்பட்ட மக்களின் பிரதிநிதிகளா? ஏன் அவர்களை தலையை தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க? ambedkar நான் வந்து மோடியை ambedkar வடிவில பாக்குறேன் அவ என்று சொன்ன ilayaraja மீது கொஞ்சம் கூட ஒரு கோபம் வரலன்னா நீங்களா யார்? அப்பட்டமான பிழைப்புவாதிகள் அல்லவா? இந்த அடையாள அரசியலுங்கிறது பிழைப்புவாதம் தானே. யாராக இருக்கட்டும், அடையாள அரசியல் என்பது எவ்வளவு ஆபத்தானதுன்னு சொல்ல போனா, சில வருடங்களுக்கு முன்பு ரஞ்சித் வந்து ஒரு கருத்து சொன்னார்.
ம் ம்
தாழ்த்தப்பட்ட கட்சி, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான கட்சிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும். அதற்கு முதல் முதலாக எதிர்ப்பு தெரிவித்தவர் யார்? விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன்.
திருமாவளவன்.
ஏன் எதிர்ப்பு தெரிவிச்சார்? ஏற்கனவே வர்ணாசிரமம், பார்ப்பனியம், இந்துத்துவம் தாழ்த்தப்பட்ட மக்களை பொது சமூகத்திலிருந்து பிளவுபடுத்தி வச்சிருக்குது. அப்ப மீண்டும் மீண்டும் வரலாறு முழுக்க கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய, கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களுடைய சாதி ஒழிப்பில் அவர்கள் பங்கு அனைத்தும் திட்டமிட்டு மறுக்கப்படுகிறது, மறைக்கப்படுகிறது. இது இப்படி இல்லாத நீங்க இப்படிப்பட்ட வரலாறை வைத்துக் கொண்டு பொய்யாக புனையப்பட்ட வரலாறு இல்ல, இந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தோழர்களுடைய சாதி ஒழிப்பு போராட்டத்தில் அவர்களுடைய பங்கை அப்படியே மைனஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வரலாறை வைத்துக் கொண்டு இவர்களாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி அல்ல. இன்னைக்கு வரைக்கும் எடுக்கப்பட்ட ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது, தமிழ்நாட்டிலேயே அதிகமாக சாதி மறுப்பு திருமணம், சாதி மாறி திருமணம் செய்து கொள்வது தருமபுரி மாவட்டத்துல தான். இது எதன் பங்கு, எதன் விளைவு தெரியுமா?
அங்கதானே இளவரசன் திவ்யா போன்ற படுகொலை நடக்குது.
அதான் நான் சொல்ல வரேன். இளவரசன் திவ்யா படுகொலைகள் நடந்தது இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி சொல்ல வரேன்.
ம்
இப்போ வரைக்கும் நடந்து கொண்டிருப்பது தருமபுரி மாவட்டம். ஏனென்றால் அங்கே நக்சல்பாரி இயக்கம் வேரூன்றி இருந்தது ஒரு காலத்துல.
ம் ம்
ஏனென்றால் அடக்கப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் முற்போக்காக இருப்பார்கள் என்பது 100% உண்மை, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர்கள்ட்ட வந்து நீ கம்யூனிஸ்ட் கட்சி கட்டக்கூடாது, நீ அவர்கள்ட்ட வந்து கம்யூனிஸ்ட் பேசக்கூடாது என்று சொல்வது இருக்கிறீங்களா? அது சொல்வதில் நீங்க யார்?
The news light பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் மக்கள் அதிகார செய்தி தொடர்பாளர் மருது. வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ வலைதளங்களில் தொடர்ச்சியாக ஒரு வீடியோ வந்து சர்ச்சைக்குரியதாக போகுது. அது முக்கியமாக shalin maria lawrence வந்து தலித்துகளை வந்து விமர்சனம் பண்ணுறதுல திராவிட கட்சிகளும் கம்யூனிஸ்டுகளும் முதன்மையாக நிற்கிறாங்க தான் சொல்றாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க, தப்பு செய்யறவங்க யாரா இருந்தாலும் தப்பு தட்டி கேட்கணும். உடனே அவங்க வந்து அந்த ஜாதி இந்த ஜாதி என்று பேசுவது அடையாள அரசியல். அதெல்லாம் முதல்ல தவறான விஷயம். யாராக இருந்தா என்ன? இப்ப அர்ஜுன் சம்பத்தை நம்ம விமர்சனம் பண்றோம், ஐயோ
இல்லை, அவங்க சொல்றது உண்மைதானே. ஏன்னா இப்போ எந்த விஷயமா இருந்தாலும் இந்த வேங்கைவயல் இஷ்யூவா இருக்கட்டும், இல்லை மற்ற சாதி வன்முறை விஷயங்களா இருக்கட்டும், திராவிட கட்சிகளும் கம்யூனிஸ்டுகளும் பெருசாக குரல் எழுப்பலன்ற போது அவங்க ஆதங்கத்தை வெளிப்படுத்தல என்ன தப்பு இருக்கு?
இல்ல இல்ல அது வந்து அது பெருசா குரல் எழுப்பலை என்பது ஒரு பொருள் என்ன?
ம்
பெரிதா குரல் எழுப்பணுமா எழுப்பலையாங்கிறது நீங்க எந்த அளவீடு வச்சு நீங்க பாக்குறீங்க?
ம்
ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு, அது எங்களை மாதிரி தேர்தலில் பங்கெடுக்காத கம்யூனிஸ்ட் கட்சியோட குரலால எத்தனை யூடியூப் சேனல்லையும் இல்ல வந்து டெலிவிஷன் சேனல்லையும் சேட்டலைட் சேனல்லையும் வருது. ஒரு அளவீடு என்பது என்ன?
ம்
ஷாலின் இதுவா அந்த இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஊடக வெளிச்சம் கூட பல்வேறு மக்களுக்காக போராடுகிற நபர்களுக்கு பல பேருக்கு கிடைப்பதே கிடையாது.
அப்போ ஒரு பிரச்சனை எங்கிருந்து பார்ப்பது?
இல்ல எல்லா இப்போ மற்ற சமூகத்தை காட்டிலும் பாத்தீங்கன்னா வேங்கைவயல் விஷயம் இன்ன வரையும் தீர்ப்பு கிடைக்கல.
வேங்கை
போன இந்த புதுக்கோட்டையிலே அது இந்த விஷயம் நடந்திருக்கு.
அதான் சொல்ல வரேன் நான், வேற குரல் கொடுக்கல,
எதுக்குமே முதன்மையா குரல் கொடுக்காம வெறும் ஒரு நியூஸ் பேப்பர்ல மட்டும் ஒரு கண்டென்ட்டுக்காக மட்டும் கொடுக்குற மாதிரி தான் இருக்கு.
அதான் சொல்ல வரேன். குரல் கொடுத்தாங்க, குரல் கொடுக்கல என்பது தொடர்பான விஷயங்கள்னா எதுல இருந்து அளவீடுன்னு நான் சொல்ல வரேன். இப்ப முதல்ல அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை எடுத்துக்கோமே. தாழ்த்தப்பட்டவர்கள் அதிகமாக இப்ப நான் என்ன கேட்கறேன்னா, அர்ஜுன் சம்பத்தும் இளையராஜாவும் தாழ்த்தப்பட்ட மக்களின் பிரதிநிதிகளா? ஏன் அவர்களை தலையை தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறீங்க? நான் என்ன சொல்றேன், இசையை ரசிப்பது அப்புறம் இசையை ரசிங்க, ஆனால் அது எந்த நோக்கத்துக்காக யாருக்காக இருக்கிறாங்க என்பதை பற்றி பேசணும் இல்லை. இப்ப ஷாலின் மரியாவுக்கு எவ்வளவு கோபம் வருகிறது இந்த ilayaraja பத்தி பேசினா. ஆனால் நான் சொல்றேன், அம்பேத்கரை நான் வந்து மோடியை ambedkar வடிவில பாக்குறேன். அவ என்று சொன்ன ilayaraja மீது கொஞ்சம் கூட ஒரு கோபம் வரலன்னா நீங்களா யார்? அப்பட்டமான பிழைப்புவாதிகள் அல்லவா? இந்த அடையாள அரசியலுங்கிறது பிழைப்புவாதம் தானே. அதாவது ilayaraja வந்து எவ்வளவு கேடுகட்ட ஒரு நபர், அம்பேத்கரும் மோடியும் ஒன்று என்று ஒருவர் பேசுகிறார். இப்படிப்பட்ட நபரெல்லாம் நம்ம வந்து மரியாதையா வேற வழியில நாகரிகம் கருதி மரியாதையாக பேச வேண்டியிருக்கு இல்லையா? அர்ஜுன் சம்பத்துக்கு ஈக்குவலான அர்ஜுன் சம்பத்தை விட கேடுகட்ட ஒரு நபர் தான் ilayaraja.
அதையும் இதையும் ஒப்பிட்டு சரியா?
ஆமா, வேற எப்படி ஒப்பிடுவீங்க?
மக்களுக்கு பிரச்சனைக்கு வந்து குரல் கொடுத்தாரான்னு கேட்கறது, நீங்க வந்து மடைமாற்றி வந்து இளையராஜாவும் மோடியும் ஒப்பிட்டு பேசுறது ஸ்டாலின் விமர்சனம் எழுப்புறீங்களா? அது எப்படி ஒப்பிட்டு தவறு?
அதான் சொல்ல வரேன், இளையராஜாவையும் மன்னிக்கிறோம், அதாவது அம்பேத்கரையும் மோடியும் ஒப்பிட்டு ஒரு பேசுகிறார் என்றால் அந்த அவரை போல கீழ்த்தரமான ஒரு கேவலமான ஒரு ஜந்து எங்கே இருக்க வாய்ப்பு கிடையாது. முதல்ல அதை பத்தி உங்க கருத்து என்ன? உங்க கருத்து என்ன? எல்லாம் இருக்கட்டுங்க, அது தனியா தனியா பாருங்கன்னு பார்க்க முடியாதுன்னு சொல்றேன். எல்லாம் தனித்தனியா பார்க்க முடியுமா? இப்ப காந்தியோட எளிமையை நான் போற்றி புகழ்ந்து கொண்டே இருக்கலாமா? காந்தி யாருக்காக இருந்தார்? காந்தியை பற்றி அம்பேத்கருடைய கருத்து என்ன? காந்தி எளிமையா இருந்தாரு, ambedkar கோட் சூட் போட்டு இருந்தாரு பேசிட முடியுமா? நீ ஆண்டாண்டு காலமாக பணக்கார நீ ஒரு இடத்துல இருந்து வந்திருக்கிற, பணம் படைத்த இடத்துல இருந்து வந்திருக்கிற, உனக்கு உடையை போடக்கூடாது என்று எவனுமே சொல்லவில்லை. ஆனால் உடையே போடக்கூடாது, நீ இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற இடத்திலிருந்து வந்தவர் ambedkar, அதனால் நான் இப்படித்தான் வாழ்வேன் என்று வாழ்ந்துக்கிறேன், கோட் சூட் போட்டிருந்தாரு. நீங்க ரெண்டு பேரும் ஒரே தரத்துல பார்க்க முடியாதுன்னு நான் சொல்ல வரேன்.
இல்ல நீங்களும் வந்து
அரசியல் நிலைப்பாடு முதல்ல அரசியல் நிலைப்பாடு என்ன? உன் அரசியல் நிலைப்பாடு என்ன என்பதுதான் ஒரு நபரை பத்தி பரிசீலிக்க வேண்டிய அம்சம்.
இல்ல நடைமுறையில வந்து நீங்க வந்து போராடவும் மாட்டீங்க, விமர்சனம் பண்ண அதை ஏத்துக்கவும் மாட்டீங்க.
அதை விட்டுட்டு
அது எப்படி பாக்குறது?
அதான் சொல்ல வரேன். இதை நீங்க யாருக்கு பொருத்தம்னா இந்த அடையாள அரசியல் பேசுகின்றவர்களுக்கு தான் பொருந்தும்.
ம் ம் ம்
எங்களுக்கோ இல்ல கம்யூனிஸ்ட் கட்சியிலோ மற்றவங்களுக்கோ பொருந்துவதில்லை.
அடையாள ரஞ்சித்தை சொல்றீங்களா?
ஆமா, அது யாராக இருக்கட்டும்.
ம்
அடையாள அரசியல் என்பது எவ்வளவு ஆபத்தானதுன்னு சொல்ல போனா, சில வருடங்களுக்கு முன்பு ரஞ்சித் வந்து ஒரு கருத்து சொன்னார்.
ம்
தாழ்த்தப்பட்ட கட்சி, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான கட்சிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும்.
அதற்கு முதல் முதலாக எதிர்ப்பு தெரிவித்தவர் யார்? விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன்.
திருமாவளவன்.
ஏன் எதிர்ப்பு தெரிவிச்சார்? ஏற்கனவே வர்ணாசிரமம், பார்ப்பனியம், இந்துத்துவம் தாழ்த்தப்பட்ட மக்களை பொது சமூகத்திலிருந்து பிளவுபடுத்தி வச்சிருக்குது.
அதுல என்ன தவறு இருக்கு? இன்னும் கூட கவுன்சிலரா என்ன பண்ண கூட அவங்களுக்கு தனியா வந்து அந்த ரைட்ஸை கொடுக்க மாட்டேன்ற அளவுக்கு இன்ன வரைக்கும் போராட்டம் நடந்துட்டு இருக்கே.
அதுதான் சொல்ல வரேன். அதற்காக
அப்போ தனித்தொகுதி நிக்கிறது என்ன தவறு இருக்கு தலித்துகள்?
நானு தனித்தொகுதியை பற்றி இங்க பேசுறது இல்லை. தனித்தொகுதியில தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் நிக்க முடியும், வேற நிக்க முடியாது. வேற சொல்ல இல்ல நான் சொல்லக்கூடிய விஷயம்னா, இவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் சொல்றாரு.
ரஞ்சித் அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் தான் அன்னைக்கு சொன்னாரு. ம் ம்
இப்ப பிரச்சனை ஏற்கனவே அவன் தனித்து வைக்க வேண்டும், பிளவுபடுத்த வேண்டும் என்பதுதான் முக்கியம்.
ம்
இப்ப இந்த அடையாள அரசியல் எங்க போய் முடியுதுன்னா, மாயாவதி எடுத்துக்கோங்க.
ம்
அந்த அடையாள அரசியல் என்ன முடியுதுன்னா, மாயாவதியை தாழ்த்தப்பட்ட சாதிகள்ல பல சாதிகள் இருக்குது. அது மாயாவதி சாதியை சேர்ந்தவர்கள் தவிர மற்ற எல்லா தாழ்த்தப்பட்ட சாதிகளையும் மாயாவதியிடமிருந்து பிரிச்சுட்டாங்க. இப்ப அது மட்டும் எடுத்துக்கோங்க, இன்னொன்னு எடுத்துக்கோங்க. இப்ப டெல்டா பகுதியில கும்பகோணம் அருகில் நினைக்கிறேன், இந்த தஞ்சாவூர் அருகில் அங்க ஒரு பிரச்சனை, இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் ஒரு பிரச்சனை வருகிறது. இது தொடர்பாக தொல் திருமாவளவன் அங்க செல்கிறார், அங்க வரக்கூடாது என்று பிரச்சனை செய்கிறார்கள் RSS காரர்கள். அவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் சாதியை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்க ஆதரவு தெரிவிச்சலாமா? அப்ப நாம் ஒரு கம்யூனிஸ்ட் ஆகட்டும் இல்ல மற்றவங்களாகட்டும் எதன் அடிப்படையில் ஒரு விமர்சனம் செய்கிறோம், சரியா தப்பா? நான் என்ன கேட்கிறேன்னா, நீ இளையராஜாவுக்கு நீ சரி என்று ilayaraja விமர்சனம் பண்ணவே கூடாது என்றால் அர்ஜுன் சம்பத்துக்கு பொறுத்துங்கன்னு நான் சொல்ல வரேன். அர்ஜுன் சம்பத்துக்கு பொறுத்துங்க, கிருஷ்ணசாமிக்கு பொறுத்துங்க, ஜான் பாண்டியனுக்கு பொறுத்துங்க. அது ஏன் நீங்க இளையராஜாவுக்கு மட்டும் பாக்குறீங்கன்னு நான் கேட்கிறேன்.
இல்ல, இத்தனை வருஷம் அடையாளம் இழந்த மனிதர்களுக்கு ஒரு அடையாளம் பேசுறதுல என்ன தவறு இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
அடையாளம்
சுத்தி சுத்தி ரஞ்சித் ஏதாச்சும் பேசினாலே அடையாள அரசியல் அடையாள அரசியல் அரசியலே வந்து இருக்கக்கூடாது, பொது அரசியலுக்கே வரக்கூடாதுன்ற மாதிரி திட்டமிட்டு செய்யறதா இதா இருக்கு.
இல்ல ரஞ்சித் என்ன பேச அப்படிலாம் இல்லவே இல்லை.
ம்
சொல்ல போனால் தாழ்த்தப்பட்ட மக்களின் விடுதலைக்காக இந்த நாட்டுல கம்யூனிஸ்ட் கட்சிகள் போராடியதை விட வேறு யாரும் மிகப்பெரிய போராடியதற்கு இல்லை. இது உண்மை, இந்த மாற்று கருத்து கிடையாது.
ம் ம்
நீங்க யாராலையும் அதை மறுக்கவே முடியாது. நீங்க அதெல்லாம் விட்டுட்டு வேற எங்க வந்துட்டீங்கன்னா, இளையராஜாவை விமர்சனம் ஏன் செய்யக்கூடாது என்று இளையராஜாவின் அரசியலை பத்தி நாங்க விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கோம்.
ம்
இல்ல ilayaraja ஜாதியினால தான் விமர்சனம் பண்றீங்கன்னு சொல்றீங்க. அதுதான் நான் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன். நான் என்ன சமீபத்தில் 2 நாளைக்கு முன்னாடி வைரமுத்து சொல்றாரு, இதை புரிஞ்ச மொழி பெருசா, அப்புறம் வந்து பாட்டு பெருசா, புரிஞ்சவன் ஞானி புரியாதவன் அஞ்ஞானி. என்னை பொறுத்த வரைக்கும் வைரமுத்துவுக்கு இளையராஜாவுக்கு வித்தியாசம் கிடையாது. ரெண்டு பேரும் கூலிக்காக எழுதுகின்றவர் தான். கூலிக்காக அவர் பாட்டு பாடுவார். அந்த பாடல் ரசிக்கக்கூடியதாக சிறப்பாக இருக்கும், புலமை வாய்ந்ததாக இருக்கும், எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்ப எப்படி இந்த அப்துல் கலாம்னு ஒருத்தர் இருந்தார். அப்துல் கலாம் என்ற நபரை பற்றி நீங்க என்னன்னு சொல்லுவீங்க? அவர் அறிவுஜீவி, ஆமா அறிவுஜீவி. அறிவாளி, அறிவாளி. கஷ்டப்பட்டு முன்னேறினார், ஆமா கஷ்டப்பட்டு முன்னேறினாரு, எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா எந்த வர்க்கத்துக்காக வேலை செய்தார்? இப்போ ஒரு நபரை பார்க்கின்ற விதம் அதுதானே, எதுக்காக வேலை செய்தார்? அதே போல இந்த ilayaraja எதற்காக வேலை செய்தார்? ஏற்கனவே அவர் இருந்ததெல்லாம் நீங்க பரிசீலிக்கிற ஒரு விதம் இருக்கும். தன்னுடைய மகன் இஸ்லாமியராக மாறிவிட்டார் என்பதை மனம் வேதனைப்படுவதாக பதிவு செய்கிறார். நீ ஒரு ஜனநாயகவாதியே இல்லைன்னு நான் சொல்ல வரேன். அப்ப நான் ஒரு நபரை, நான் இல்லை எல்லோருமே ஒரு நபரை பார்க்க வேண்டிய விதம் என்ன? இப்ப சமீபத்துல கூட கக்கன் பற்றி பேசும்போது கக்கனை பத்தி என்னென்னவோ பேசுறாங்க.
ஆனா கக்கனை எங்கிருந்து பரிசீலிக்கணும் அப்படின்னா, அவர் நேர்மையானவர், நேர்மை இல்லாம போனாரு, அதனால யாருக்கு என்ன லாபம்? தனிப்பட்ட முறையில் அவர் எப்படி வேணாலும் இருக்கலாம். இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல போலீஸ் துறை மந்திரியாக இருந்தவர் அவர் தான். அவர் நிலைப்பாடு என்ன? இந்திய எதிர்ப்பு போராளிகளை சுட்டுக் கொண்டதுல அவருடைய பங்கு என்ன? அதை பற்றி ஏன் அவர் கடைசி வரைக்கும் பேசவே இல்லை. ஆக இது அந்த அந்த கக்கன் எந்த சாதியை சேர்ந்தவராக இருந்திருந்தாலும் அந்த கேள்வி அவருக்கு பொருந்தும். ஆனால் தாழ்த்தப்பட்ட சாதியை சேர்ந்த ஒருவரை சொல்லும் போது மட்டும் இல்ல நாங்க தாழ்த்தப்பட்ட சாதியிலிருந்து வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றோம். இது எல்லா ஜாதிக்காரன் தான் பேசுறாங்க. ஒண்ணும் இல்ல, இந்த ஜெய்பீம் படம் வந்த போது பாருங்க,
எல்லா சாதிக்காருக்கும் தலித் போன்ற ஒடுக்குமுறை நடக்கிறது இல்லையா?
சரியா சொல்லிட்டீங்க.
ம்.
ஆனால் தவறு செஞ்சா எல்லாம் தவறு தான்.
ம்.
நீங்க அங்கிருந்து யாரையும் பாதுகாக்க முடியாது.
ம்.
தாழ்த்தப்பட்ட மக்கள் மீதான அடக்குமுறை இப்போது வரை இருக்கிறது என்று எந்த மாற்று கருத்தும் கிடையாது, சரிங்களா?
ம். ம்.
ஆனால் தவறு செய்தவர்களை பாதுகாப்பதற்கு கேடயமாக தாழ்த்தப்பட்ட மக்கள் இந்த கேடயத்தை பயன்படுத்துறது உங்களுக்கு அருகதையும் கிடையாது, தகுதியும் கிடையாது.
ம்.
நான் சொல்றேன், நீங்க யார்?
யார்
நான் நீங்களா யாரு?
எல்லாம் யார் பாதுகாப்பு கொடுக்குறதுன்னு சொல்றீங்க?
மக்கள் தான் பாதுகாப்பு கொடுக்கணும் அவர்களுக்கு.
ம்.
அப்ப நான் ஒண்ணு கேட்டுக்கிறேன், ஜெய்பீம் பிரச்சனையில என்ன நடந்தது?
ம்.
அந்த படத்துல கூட பார்த்தோம்னா கம்யூனிஸ்டுகளோட பங்கே 100% மறுத்திருப்பாங்க.
ம். ம்.
அந்த இடத்துல ஆதிக்க சாதியினரிடமிருந்து பாதுகாத்து அந்த குடும்பத்தை பாதுகாத்து போராடி இதுல முக்கியமான பங்கு இருந்தது சிபிஎம் கட்சியை சேர்ந்த ஒரு தோழர்.
ம்.
அவருடைய பங்கு அந்த படத்துல இருக்கவே இருக்காது. அப்ப மீண்டும் மீண்டும் வரலாறு முழுக்க கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களுடைய சாதி ஒழிப்புல அவர்கள் பங்கு அனைத்தும் திட்டமிட்டு மறுக்கப்படுகிறது, மறைக்கப்படுகிறது. இப்படி இல்லாத நீங்க இப்படிப்பட்ட வரலாறை வைத்துக் கொண்டு பொய்யாக புனையப்பட்ட வரலாறு இல்ல, இந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தோழர்களுடைய சாதி ஒழிப்பு போராட்டத்தில் அவர்களுடைய பங்கை அப்படியே மைனஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வரலாறை வைத்துக் கொண்டு இவர்களெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி அல்ல, சாதி ஒழிப்பு போராட்டமாகட்டும், சாதி மறுப்பு திருமணமாகட்டும், இதையெல்லாம் சத்தம் போடாம பல இடங்களில் செய்து கொண்டிருக்கிறார்கள், பலரும் செஞ்சிருக்கிறார்கள்.
ஏன் அப்படின்னா இது இப்படி ஒரு ஒரு வரலாற்று பின்புலம் இருக்கும்போது ஏன் shalin maria lawrence போன்ற கருத்து வரலாற்று படிக்காதனாலயா, இல்ல இல்ல கம்யூனிஸ்டுகள் மேல வரலாற்று ரீதியா உங்களுக்கு ஒரு ஒரு இது மாதிரியான பார்வை இருக்கா?
இல்ல வரலாறு அவர்கள் இருக்கலாம், கம்யூனிஸ்டுகள் மீது பலருக்கும் பல விதத்துல ஒவ்வாமை இருக்கிறது.
ம்.
வர்க்க பார்வையை மறுக்கின்ற நபர்கள் பலரும் இருக்கிறார்கள், பலரும் மறுக்கிறவர்கள்.
ம்.
ஒண்ணும் இல்ல, உயர்நீதிமன்றத்தில் தமிழ் வேணும் அப்படின்னு நாங்க போராட்டம் பண்ணும்போது சில பேர் எப்படி கருத்து தெரிவிக்கிறாங்கன்னா, ஏன் நாங்களா இப்பதான் இங்கிலீஷ் படிச்சு முன்னேறது உங்களுக்கு பிடிக்கலையா என்று கூட சில பேர் பேசுறாங்க.
ம்.
அப்ப எதை எடுத்தாலும் ஒரு வர்க்க பார்வையை இல்லாத நபர்கள் இப்படி அடையாள அரசியல தான் போய் விழுவாங்க. அடையாள அரசியல் விழுந்துட்டு ஒண்ணும் இல்ல, தென்றல் வந்து தீண்டும் போது என்ன இன்பமோ மனசுலன்னு ஒரு பாட்டு, அந்த பாட்டை இறை கீதங்கிறாங்க, தலித்துகளின் தேசிய கீதங்கிறாங்க. ஏதாவது எவ்வளவுங்க கேவலமா இல்லையா சொல்லும் போது? ஒரு தேசிய கீதம் என்றால் அதுக்கு என்ன பொருள் இருக்கணும், அந்த நாட்டு மக்கள் உணர்வு, அந்த நாட்டு மக்களுக்கு என்ன தேவை, இதெல்லாம் உள்ளடக்கியதா இருக்கணும். அப்ப ஒரு தாழ்த்தப்பட்ட சாதியிலிருந்து ஒரு நபர் வந்து விட்டார், அவர் எழுதி விட்டார் என்பதற்காகவே அது உலக பொதுமறையாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதற்குல, அது நினைக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கலாம்.
ம்.
முட்டாள்தனமா முட்டாளாக இருப்பதற்கு உனக்கு உரிமை இருக்கிறது, ஆனா முட்டாள்தனத்தை போதிப்பதற்கு உங்களுக்கு ஒருபோதும் உரிமை கிடையாது.
இல்ல இவங்க சொல்றது shalin maria lawrence மட்டும் இல்ல, ரஞ்சித் போன்றவரும் அதான் சொல்றாங்க.
ஏன்னா நாங்க கம்யூனிஸ்டுகளை நாங்க ஒரு மாற்றா பாக்குறோம். என் சித்தாந்தத்தை விட என் தத்துவத்தை விட நான் அதிக நம்பிக்கை வைத்துள்ளேன் கம்யூனிஸ்டுகள் மேல. அவங்க வந்து எனக்கு சப்போர்ட் இல்லாத தான் பிரச்சனையா இருக்குன்றதான் அவங்க கேள்வி எழுப்புறாங்க.
எங்க சப்போர்ட் இல்லைங்கிறத பத்தி பேசணும்.
ம் ம்
இப்ப சாதி ஒழிப்பு களத்துல தாழ்த்தப்பட்ட மக்களோடு களத்திலே நிற்காத ஒரு நபர் கம்யூனிஸ்டே கிடையாது.
ம்
நீ கம்யூனிஸ்ட் கட்சியில பேருக்குன்னு பேர் இருந்துகிட்டு ஒரு நபர் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக இல்லை என்று சொன்னால் அவன் கம்யூனிஸ்டே கிடையாது.
ம்
இன்னைக்கு வரைக்கும் எடுக்கப்பட்ட ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது, தமிழ்நாட்டிலேயே அதிகமாக சாதி மறுப்பு திருமணம், சாதி மாறி திருமணம் செய்து கொள்வது தருமபுரி மாவட்டத்துல தான்.
ம்.
இது எதன் பங்கு, எதன் விளைவுன்னு தெரியுமா?
அங்கதானே இளவரசன் திவ்யா போன்ற படுகொலை நடக்குது.
அதான் நான் சொல்ல வரேன்.
ம்
இளவரசன் திவ்யா படுகொலைகள் நடந்தது இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி சொல்ல வரேன்.
ம்
இப்போ வரைக்கும் நடந்து கொண்டிருப்பது தருமபுரி மாவட்டம். ஏனென்றால் அங்கே நக்சல்பாரி இயக்கம் வேரூன்றி இருந்தது ஒரு காலத்துல.
ம் ம் ம்
அப்படிப்பட்ட ஒரு பகுதியில் தான் அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு கலவரத்தை செய்து காட்டினார்கள்.
ம்
வேற எங்கேயும் செய்ய கிடையாது. அங்கதான் ஒரு கலவரத்தை செஞ்சு காட்டாங்க. இப்போ வரைக்கும் அங்க திருமணங்கள் நடக்காம நடந்துட்டு தான் இருக்குது. தமிழ்நாட்டிலேயே அதிகமா நடப்பது தருமபுரி மாவட்டம் தான்.
ம்.
இப்ப நான் என்ன கேட்கிறேன், பாலன் என்று ஒருவர் இருந்தார். அவருடைய பங்கை நீங்க எப்படி பார்ப்பீங்க? நக்சல்பாரி இயக்கத்தின் தோழர் பாலன் இருந்தால் அவர் பங்கை அவர் பிறப்பால் எந்த சாதியை சேர்ந்தவர் பார்ப்பீங்களா?
இல்ல,
அப்படி கிடையாது. அவருடைய தலைமையில இரட்டை கோலை முறை எங்கெங்க இருந்துச்சோ அந்த கடைகளை அடித்து உடைத்தார்கள். அந்த வரலாறு இருக்குது. இன்றைக்கு வரைக்கும் நீங்க போனால் கொஞ்சம் முதியவரா இருக்கிறவங்களா தருமபுரி மாவட்டம் இந்த கதையை பத்தி பேசுவாங்க, அந்த வரலாறை பத்தி பேசுவாங்க. அப்படி இருப்பவர்கள் தான் கம்யூனிஸ்டுகள். நீங்கள் தனிப்பட்ட முறையில பார்த்துக்கிட்டு யாராவது ஆதிக்க சாதி வெறியோட இருக்கிறாங்க, போறாங்க வராங்க என்பதை பார்த்து கொண்டு ஒட்டுமொத்தமாக இவர் இருக்கிறார்கள் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்ல வரேன். ஒரு அம்பேத்கரியர் என்று சொல்கிறார், ஒரு அம்பேத்கர் ஆதரவாளர் சொல்கிறார், அவர் வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கிறார், ஒரு இந்துத்துவ ஆதரவா இருக்கிறாரா? நீங்க அந்த ஒரு கேடுகட்ட ஒரு நபரை வைத்துக் கொண்டு நீங்க ஒட்டுமொத்தமாக அம்பேத்கரியமே இப்படித்தான், அம்பேத்கர் தத்துவம், அம்பேத்கருடைய சிந்தனை இப்படித்தான் பேச முடியாதுல்ல. அப்படி இப்படிப்பட்ட நபர்களை வைத்துக் கொண்டு பேச முடியாது. ஒரு தத்துவம் என்ன சொல்கிறது என்பது ரொம்ப முக்கியம். அந்த கம்யூனிஸ்ட் தத்துவம் யாருக்காக இருக்கிறது என்பது முக்கியம். அப்ப அதன்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்களா? செயல்பட்டு தான் கொண்டிருக்கிறார்கள். அது உங்க கண்ணுக்கு மஞ்சள் காமாலை வந்தவர்களுக்கு பார்ப்பதெல்லாம் மஞ்சளாக தெரியாது ஒருபோதும். ஆனால் ஒரு சொல்லவடை இருக்குது இல்ல, அது மாதிரி உங்களுக்கெல்லாம் இது போன்ற விஷயங்கள் ஒருபோதும் புரிய போவதில்லை. அதையும் தாண்டி இது மக்களுக்கு தெரியக்கூடாது என்றே நீங்க நினைக்கிறாங்க.
இது ஒரு பக்கம் இருந்தாலும் ரஞ்சித் போன்றவர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, சேரிகளை மாத்துறது இருக்கு, பொது அரசியலை பாருங்க, சேரிகள் ஆல்ரெடி முற்போக்கா இருக்கு, சேரிகள் வந்து முற்போக்கா இருக்கு, பிஜேபி வளர அவங்க நாங்களாம் வந்து எதிர்ப்பு தெளிவா இருக்கன்ற மாதிரி சொல்றாங்க.
அது இது வந்து இந்த பார்வை வந்து சொல்ற யதார்த்தம் என்னங்கிறது புரியாத நபர்களாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு யதார்த்தம் புரியாத இப்ப குறிப்பா தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் RSS வந்திருக்கிறார்கள், பிஜேபி வந்திருக்கிறது.
யதார்த்தம் புரியாதுன்னா எப்படி?
அதை யாராலும் மறுக்க முடியாது.
இல்ல, மற்ற பொது சமூகங்களை காட்டிலையும் அவங்க வந்து முற்போக்கா தானே இருக்காங்க, அப்படித்தானே பரிசீலிக்கணும் நம்ம.
அது உண்மைதான், அது உண்மைதான். முற்போக்கா இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, நான் சொல்லக்கூடியதுன்னா வெறும் ரஞ்சித்து சொல்வது மட்டும் இல்லை.
அப்போ ரஞ்சித் கருத்து சொல்லிட்டாருன்றதே ஒரு கவுண்டர் கொடுக்கணுமா? அப்படிதான் உங்களோட பதில் இருக்கு எனக்கு. ம் ம்
நான் தனிப்பட்ட முறையில் 20 வருடங்களுக்கு முன்பு ஒரு பகுதியில போய் வந்து புதிய ஜனநாயகமாகட்டும் புதிய கலாச்சாரமாகட்டும் எங்கள் அமைப்பு வெளியீடுகளை கொண்டு போய் கொடுக்கும் பொழுது எனக்கு நேர்ந்த சம்பவமே என்னன்னா, யார் என்னன்னு தெரியாது, புத்தகத்தை பார்த்தா நீங்க எதுக்கு வரீங்க, எங்க ஊருக்கே வந்தீங்க, நாங்களா ஜாதி இல்லாம தான் இருக்கிறோம், எதிர்த்தாப்புல வந்து ஆதிக்க சாதிக்காரங்க, நீங்க அவங்ககிட்ட போய் கொடுக்கணும்.
ம்
அப்போ ஒரு கருத்து எல்லோரிடம் தான் கொடுக்கணும். ஒவ்வொரு ஜாதிக்கு என்று ஒரு கம்யூனிஸ்ட் பார்க்க முடியாது. வர்க்கத்துக்கு வர்க்க விடுதலைக்காக போராடுகிற நபர் இல்ல, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எல்லாம் கொடுக்க வேணாம். இது இப்ப கிடையாதுங்க. அபாயத்தில் வாழ்ந்தார்கள் ஒரு புத்தகம் இருக்குது, எடுத்து படிச்சு பாருங்க. அந்த புத்தகத்துல பகத்சிங் உள்ளிட்டவர்கள் அந்த காலம், நான் சொல்றேன் 1910 அதற்கு முந்தைய காலத்திலே பள்ளி சிறுவர்களாக இருக்கும் பொழுது சைக்கிள் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு கிராமமாக போய் இந்த காங்கிரஸ் கட்சியை கட்டுறாங்க. கட்ட போகும்போது அங்கே அவர்களுக்கு ஆதரித்து சாப்பாடு போட்டவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் தான். முதல் எடுத்த உடனே எந்த கேள்வியும் கேட்காம அதிகமா ஆதரவு கொடுத்து தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் கொடுத்தாங்க. ஏனென்றால் அடக்கப்பட்டவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் முற்போக்காக இருப்பார்கள் என்பது 100% உண்மை, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர்கள்ட்ட வந்து நீ கம்யூனிஸ்ட் கட்சி கட்டக்கூடாது, நீ அவர்கள்ட்ட வந்து கம்யூனிஸ்ட் பேசக்கூடாது என்று சொல்வது இருக்கிறீங்களா? அது சொல்வதில் நீங்க யாரு? உங்களுக்கு என்ன? ஆனா தஞ்சை பகுதிகளில் சவுக்கடியும் சாணிப்பாலையும் ஒழித்து கட்டியது யார்? கம்யூனிஸ்டுகள் தானே. வேற யாரும் ஒழித்து கட்டினாங்க?
இப்படி ஒரு ஒரு வரலாறு இருக்கு, வரலாறு இருக்குல்ல
அடித்தால் திருப்பி அடி என்ற உலகத்தை உருவாக்கியது யார்?
சீனிவாசராவ்.
சீனிவாசராவ் தானே. புதியதாக நீங்கள் சொல்லுவதில்லை. அப்ப கம்யூனிஸ்ட் கட்சியிலுக்கு நீங்கள் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்கு புதுசாக யாரும் வந்து வகுப்பெடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க எப்படி வந்து அதை பத்தி இருக்கும், பார்ப்பனை எதிர்ப்பும் தேவை, மறுகாலனியக்கு எதிர்ப்பும் தேவை. 40 ஆண்டுகளாக எங்களுடைய அமைப்புகள்லாம் இரண்டையுமே சரிசமமாக தான் வச்சிருக்கிறோம். சாதி எதிர்ப்பாகட்டும் மற்ற விஷயங்களாகட்டும். இதே இங்க திருச்சியில ரங்கநாதருடைய அந்த கோயிலுக்குள்ள போய் யாரை நீ தாழ்த்தப்பட்டவன் தீண்டத்தகாதவன் சொல்கிறாயோ அந்த தலைவர் ambedkar ஆகட்டும் பெரியார் ஆகட்டும் இரண்டு ஒரு போட்டோவையும் ரங்கநாதர் சிலையில மாற்றுறது நாங்க தான். சிலை கருவறைகளை போய் மாட்டிட்டு வந்தோம். நீ எப்படி நீ இது பண்ண? அப்ப இப்படிப்பட்ட அதிகப்படியான கோயில் நுழைவு போராட்டங்களாகட்டும் பல்வேறு போராட்டங்களை கம்யூனிஸ்ட் பங்கை மறுக்க முடியாது. அது நான் சொல்ற
ஏன்னா கம்யூனிஸ்ட் பங்கு மறுக்க முடியாதுன்னு பார்த்தா மற்றொரு இதுல அவங்கள மாரிஜாபி மேற்கு வங்காளத்தோட என்ன படுகொலை நடந்திருக்குன்ற மாதிரி சொல்றாங்க.
அது
அப்போ இது போன்ற விவாதங்கள் பல்வேறு பொது நிலையிலேயே இருக்கு இல்ல. ஜாதியை பற்றி கம்யூனிஸ்டுகளுக்கு புரிதல் இல்ல, ஜாதி பார்வை இல்ல, ஜாதி எதுவுமே இல்ல, முதலாளித்துவம் வர்க்கம் ஏகாதிபத்தியம் தான் பேசுவாங்க.
அது நீ
ஜாதி அப்படின்னு ஒரு பார்வை தொடர்ச்சி இருந்துட்டு தான் இருக்குல்ல, அதனூட தானே shalin maria சொல்றாங்க.
இல்ல இல்ல இது இல்ல இல்ல இதான் சொல்றேன். இது வந்து ஒரு விஷயத்தை பற்றி முழுமையான பார்வையே இல்லாமல் கம்யூனிஸ்ட் கட்சி கம்யூனிஸ்ட் தத்துவம் என்ன சொல்கிறது, கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள்ல கம்யூனிஸ்ட் கட்சியில பல பிரிவுகள் இருக்குது. சிபிஐ, சிபிஎம், லிபரேஷன் இந்த பல்வேறு பிரிவுகள் இருக்கிறாங்க. எம்எல்னு இருக்குது. இது இப்படி நிறைய கட்சிகள் இருக்காங்க. இப்ப எம்எல் மூவ்மெண்ட் எடுத்துக்கிட்டோம்னா அதை பொறுத்த வரைக்கும் இந்த பார்ப்பனிய எதிர்ப்பையும் இந்த காலனியாக்க எதிர்ப்பையும் குறிப்பா கார்பரேட் எதிர்ப்பையும் சரிசமமாக வைத்துக் கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நீங்க மேற்கு வங்காளத்துல ஒரு அமைச்சர் சொன்னார், நான் முதல்ல பிராமணன், பிறகுதான் கம்யூனிஸ்டர். அதை எடுத்து வச்சுக்கிட்டு கம்யூனிஸ்ட்லாம் இப்படிதான் நீங்க காரி துப்பிட்டு இருந்தா ஒன்றும் பேச முடியாது.
ம்
களத்திலே உங்களோடு களத்திலே நின்று போராடி கொண்டிருப்பவர்கள் கம்யூனிஸ்டுகள் போராடி இருக்காங்களா இல்லையா, அதை பத்தி நீங்க பேசுங்க. அப்ப தப்ப தப்புன்னு பேசுங்க. அதுக்காக நானு சிபிஎம் கட்சியில இப்படிப்பட்ட தவறுகள் இருந்துச்சு நான் நியாயப்படுத்தல, தப்பு தான்.
ம்
இடபிள்யூஎஸ்க்கு ஆதரவாக சிபிஎம் கட்சி இருந்துச்சு, அது மிக மோசமான விஷயம், கேவலமான விஷயம், அதை நம்ம எங்கேயும் ஆதரிக்கவே கிடையாது.
ம்
ஆனால் ஒட்டுமொத்தமாக இவர்கள் இப்படித்தான் அப்படின்னு நீங்க பேச தொடங்குகின்றீங்க. தொடங்கும் பொழுது எங்க போய் முடியுதுன்னா ilayarajaவுக்கு போய் ஜால்ரா ஜல்லி அடிக்கிறத போய் முடியுதுன்னு நான் சொல்ல வரேன்.
ம்
இதன் விளைவு என்னன்னா, ஒரு தவறை பற்றிய பரிசீலிக்காத ஒரு இடத்துக்கு நீங்க போறாங்க. இப்ப எதை பற்றியுமே நீங்க வந்து ஒரு அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு நபரை பார்க்க முடியுமா? பார்க்காதீங்க, பார்க்க கூடாது என்பதுதான் உண்மை. ஒரு நபரை அரசியலுக்கு அப்பாற்பட்டு பார்க்க முடியுமா?
ம்
நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், எல்லா நபருக்கும் எல்லா திறமையும் இருக்கும். மிக அழகாக டேக்கிள் பண்ணி எங்கேயோ பிறந்த ஒரு நரேந்திர மோடி இன்னைக்கு பிரதமராக 10 வருடம் இருந்துட்டாருன்னா அவருக்கு ஒரு திறமை இருக்கு. அந்த திறமையை நீங்க அங்கீகரிப்பீங்களா? ஆராதிக்க முடியுமா? ஹிட்லருக்கு எந்த திறமை இல்லாமல் இருக்குமா? ஆக ஹிட்லரையும் ilayaraja ஒப்பிட விரும்பல. நான் சொல்லக்கூடியது ilayarajaவை எங்கிருந்து பார்க்க வேண்டும்? நான் சொல்கிறது அவர் திறமையில இருந்தெல்லாம் பார்க்கக்கூடாது. அவர் இப்பொழுது மோடிக்கு கூஜாவாக இருக்கிறார், அங்கிருந்து தான் அவரை பார்க்க வேண்டும். இதை நீங்க பார்க்க தவறிவிட்டு இதை பற்றி பேசுவதற்கு தகுதி இல்லாமல் வக்கு இல்லாமல் நீங்கள் எல்லாவற்றையும் பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் யார் என்பதை பற்றி நீங்கள் தான் முடிவு செய்யணும்.
எங்களுக்கு பிரச்சனை கொடுக்கறத அதுக்கு ஏன் எதிர்வினை ஆற்றலன்னும் போது அதை தான் நான் கேட்கணும். ilayaraja குரல் கொடுக்கல, அதை தான் நான் பேசுறேன்.
இப்ப அதே ilayaraja தாழ்த்தப்பட்ட மக்களின் பிரச்சனைக்கு எப்போது பேசியதில்லை.
ம் ம்
ஆதரவாக கம்யூனிஸ்டுகள் கூட வந்து நாங்கள் நின்றுக்கிறோம்.
ம்
ஆனால் நீங்க என்ன செய்யறீங்கன்னா, நாங்கள் ilayaraja விமர்சனம் பண்ணா நீங்க எங்க மேல பயருக்கீங்க.
ம்
தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பிரச்சனை வரும்போதுதான் கம்யூனிஸ்டுகள் களத்துல நிற்கிறார்கள்.
ம்
அவர்களை பற்றி அவர்களை நீங்க எங்கிருந்து விமர்சனம் வைக்கிறீங்கன்னா, ilayarajaவை நீங்க திட்டுறீங்க, நீங்க சொல்றீங்க. ilayaraja எங்க இருக்கு, வேலை கிடையாதா, ஏன் விமர்சனம் செய்கிறோம்? நீ ambedkar உம் மோடியும் ஒன்று என்று சொல்லிவிட்டாய். அதை பற்றி பேசுவதற்கு நீங்க ilayarajaவை தலை தூக்கி கொண்டாடுகிறவர்கள் யாருக்கும் வக்கு கிடையாது, துப்பு கிடையாது. நீங்க அதை பத்தி பேசாம ilayarajaவை நீங்க ஆதரவு தெரிவிக்கிறீங்கன்னு நான் சொல்ல வரேன். ஆக இதையெல்லாம் புறந்தள்ளி விட்டு இன்றைய சூழல் என்ன, இன்றைய காலம் என்ன, இன்றைக்கு பாசிசம் கோல் வச்சு கொண்டிருக்கிறது, இதற்கு எதிராக போராட வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த சூழல்ல
ஏன் இந்த சூழல்ல ஏன் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை பொதுவா வந்து பிஜேபி ஆர்எஸ் பிரச்சனை அப்படின்ற முதன்மை ஏன் பார்க்க தவறது காரணம் என்ன?
இதுதான் நான் சொல்லுவேன், எதையுமே தங்களிடமிருந்து மட்டுமே சிந்திப்பது, இதற்கு பதில் அடையாள அரசியல், தன்னை முன்னிறுத்துவது, தன்னுடைய சாதியை முன்னிறுத்துவது என்று பார்க்கும் பொழுது பலருக்கு பலன் இல்லை நம்ம சொல்லிடுவோம்.
இல்ல என்ன பலன் இருக்க போகுது சாதி முன்னேற்றம்? ஒரு ஆதிக்க சாதி பலன் முன்னிறுத்தினா அதுக்கு ஒரு பலன் இருக்கு, ஒரு பார்ப்பான் பலன் முன்னிறுத்தினா அது ஒரு பலன் இருக்கு, தாழ்த்தப்பட்டவனுக்கு என்ன பலன் இருக்க போகுது?
அதை வைத்து பிழைப்பு நடத்தலாம், அது ஒரு மிகப்பெரிய பிழைப்பு ஏர்போர்ட் மூர்த்தின்னு ஒருத்தர் இருக்காரு, இப்ப வரைக்கும் மிகப்பெரிய பிழைப்புவாதமா செஞ்சுட்டு இருக்காரு.
ம். ம்.
இப்ப கிருஷ்ணசாமி எடுத்துக்கோங்க, தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று சொல்லிக் கொண்டு வந்து என்ன வேலை செய்யறாருன்னு பார்க்கலாம். ஜான் பாண்டி எடுத்துக்கோங்க, இதோ இங்க இருக்கக்கூடிய அர்ஜுன் சம்பத் எடுத்துக்கோங்க, இவர்களெல்லாம் மிகப்பெரிய அளவுல அதை தடா பெரியசாமி எடுத்துக்கோங்க, இவர்களெல்லாம் தாழ்த்தப்பட்டவர்கள் என்று தங்களை சொல்லிக் கொண்டுதான் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம். ரஞ்சித் அப்படி ஒப்பிட முடியுமா?
ரஞ்சித்தை அப்படி மொத்தமாக ஒப்பிட முடியுமா என்று நம்ம சொல்லிட முடியாது.
ம். ம்.
அவருடைய படத்துல சில கருத்துக்கள் சரியான கருத்துக்கள் இருக்கலாம். ஆனா பொதுவாக பார்க்கும்போது அவருடைய அரசியல் ரீதியாக சொன்னார்லே ஒரு கருத்து, தாழ்த்தப்பட்ட கட்சிகள், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான கட்சிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வேலை செய்யணுங்கிற இது தப்பு. இதற்கான பதிலை திருமாவளவனே சொல்லிவிட்டார்.
ம். தேரிகள்ல முற்போக்கா வளர்ந்துருக்காங்க.
அதுதான் நான் 100 அதுல அதாவது கம்பேரிசனா பார்க்கும்போது மற்ற சாதியினரை பார்க்கும்போது தாழ்த்தப்பட்ட மக்கள் முற்போக்காக இருக்கிறார்களா என்பதை உண்மை, மாற்று கருத்து இல்லை. யார் மறுக்கிறாங்க?
ம். ம்.
ஏனென்றால் அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களிடத்தில் தான் முற்போக்கு தன்மை அதிகமாக இருக்கும். ஏன் தமிழ்நாட்டில் அதிகமா இருக்குது முற்போக்கு கருத்துக்கள்னா, ஆரம்பத்திலிருந்தே அந்த ஆரிய பார்ப்பன கருத்தியலுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடைபெற்றிடும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் இங்கே வந்து கம்யூனிசம் பேசாதன்னு சொல்லுங்க, நாங்க பேச தவறினால் RSS காரன் பேசி கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்க பார்க்கணும்.
இவ்வளவு தூரம் கருத்துக்களை தந்தமைக்கு நன்றி. மற்றொரு பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.